வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னே அண்ணாமலையுடைய ஒரு ஸ்பீச்சை வந்து கேட்க முடிஞ்சிச்சுங்க. எப்படி ஒரு பிரில்லியண்டான ஒரு ஸ்பீக்கர் அண்ணாமலை அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு வீடியோ போதுமானது. எப்படி ஃபிங்கர் டிப்ஸில் வேர்ல்டு பாலிடிக்ஸை கையில் வச்சிருக்காரு அப்படிங்கிறதும் பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. அவர் ஒரு வீடியோவில் சொல்கிறாரு, ஓப்பன் ஹெய்மரை பற்றி பேசுகிறாரு. ஓப்பன் ஹெய்மர் யார்? கிறிஸ்டபர் நோலன் ஓப்பன் ஹெய்மர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தார்ல, அணுகுண்டை தயாரித்தவர், அணுகுண்டின் தந்தை ஓப்பன் ஹெய்மர். ஹிரோஷிமா நாகசாகி இது மேலே வந்து குண்டு போட்டாங்களே அமெரிக்கா, அதனுடைய ஆரிஜினே ஓப்பன் ஹெய்மர் கண்டுபிடிச்ச குண்டு தான். ஓப்பன் ஹெய்மர் இந்த அணுகுண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பாக அவருக்கு ஒரே குழப்பமா, நம்ம ஒரு ப்ராடக்டை வந்து கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, அதை கண்டுபிடிச்சா அவ்வளவு பேர் லட்சக்கணக்கில் மக்கள் வந்து செத்து போவாங்களே, லட்சக்கணக்கான மக்கள் செத்து போகிறதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கணுமா? ஆனால் நம்மளுடைய நாடு இதை நம்மளை பண்ண சொல்கிறாங்க, நம்ம நாட்டுடைய நல்லதுக்காக பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு ஒரே குழப்பமா ஓப்பன் ஹெய்மருக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பகவத்கீதை இருக்குல்ல, அதை படிக்க ஆசைப்படுறாரு. பகவத்கீதையை படிக்கணும்னா சான்ஸ்கிரிட் தெரிஞ்சிருக்கணும். ஓப்பன் ஹெய்மருக்கு சான்ஸ்கிரிட் தெரியாது. அப்போ ஃபஸ்ட்டு சான்ஸ்கிரிட்டை கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. சான்ஸ்கிரிட்டை கற்றுக்கிட்டு பிறகு பகவத்கீதையை படிக்கிறாரு. அந்த குழப்பத்திலிருந்து விடுபட நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு தெளிவு பெறுவதற்காக பகவத்கீதையை நம்புறாரு ஓப்பன் ஹெய்மர். பகவத்கீதையில் ஒரு வார்த்தை இருக்கு, என்னன்னா, கடமையை செய்யி, லாப நஷ்டத்தை ஃபோக்கஸ் பண்ணாத, உன்னுடைய கடமையை நீ செய்யி, லாப நஷ்டத்தை நீ வந்து மைண்டுக்குள்ளே போடாத அப்படின்னு சொல்லிட்டு அதில் தெளிவு பெறாரு. அப்போ நம்ம நாட்டுக்கு நல்லது, நம்ம நாடு செய்ய சொல்கிறாங்க, நம்ம நாட்டுடைய ஃபியூச்சருக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அணுகுண்டை தயாரிக்கிறாரு. அந்த அணுகுண்டு தான் ஹிரோசிமா நாகசாகி மேலே தூக்கி போடுறாங்க. எவ்வளோ பேர்? கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் செத்து போகிறாங்க ஹிரோசிமா நாகசாகியில். இரண்டாவது உலகப் போர் முடிவுக்கு வருது. ஓப்பன் ஹெய்மருடைய கடைசி காலகட்டத்தில் அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை பற்றி எழுதும்போது, இது மாதிரி நான் கண்டுபிடிச்ச ஒரு கண்டுபிடிப்பு 2.5 லட்சம் பேரை வந்து கொன்னுச்சு, ஆனால் அதனால தான் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. நல்லா கவனிங்க, இரண்டாம் உலகப் போர் எப்பையிலிருந்து எப்போ நடந்துச்சு? 1937லிருந்து 1945 வரைக்கும் நடந்துச்சு. ஹிரோசிமா நாகசாகி மேலே அமெரிக்கா குண்டை போட்டதுக்கு அப்புறம் செகண்ட் வேர்ல்டு வார் முடியுது, நிறுத்தப்படுது. அப்போ அந்த குண்டை போடாம இருந்திருந்தா இன்னும் போர் கண்டினியூ ஆயிருக்கும். செகண்ட் வேர்ல்டு வார்ல எவ்வளவு கேசுவாலிட்டிஸ் அப்படிங்கிறத தேடி பாருங்க, ஷாக் ஆயிருவீங்க. ரெண்டு தரப்புக்கும் சேர்த்து எவ்வளவு தெரியுமா? 7 கோடியே 30 லட்சம் பேர் செத்து போயிருக்காங்க. நேச நாடுகள், அச்சு நாடுகள் அப்படின்னு ரெண்டு டீம் இருக்காங்களே, ரெண்டு பக்கட்டும் இருக்கக்கூடிய டோட்டல் இழப்புகள் பார்த்தீங்கன்னா மனித இழப்புகள் 7 கோடியே 30 லட்சம் பேர். ஓப்பன்ஹைமர் குண்டை கண்டுபிடிச்சு அந்த குண்டை போட்டதுனால 2.5 லட்சம் பேர் செத்து போறாங்க. அதோட அந்த போர் வந்து முடியுது. அது அவருடைய கடைசி காலகட்டத்தில் எழுதுறாரு. பகவத்கீதையை வச்சு அதில் தெளிவு பெற்றேன், அதில் வந்து நான் வந்து என்னுடைய குழப்பத்தை தீர்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடமையை செய்ய லாப நஷ்டத்தை எதிர்பார்க்காத, அதை ஃபோக்கஸ் பண்ணாத அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓப்பன் ஹெய்மர் ஸ்டோரியை அண்ணாமலை பேசியிருக்காருங்க ஒரு ஸ்டேஜில். அண்ணாமலை சொல்கிறாரு, அப்போது 2.5 லட்சம் பேர் சாவதற்கு காரணமாக இருந்த குண்டை வந்து கண்டுபிடிக்கிறாரு ஓப்பன் ஹெய்மர். அதற்கு தூண்டுகோலாக இருந்ததும் பகவத்கீதை தான். அதனால ஒரு வாறு முடிவுக்கு வருது. 1 கோடி பேர் 2 கோடி பேர் சாவறதை தடுத்துச்சு அந்த போர் நிறுத்தம். இது ஒன்று. அதே பகவத்கீதை தான் மகாத்மா காந்தி அவர்களுக்கு அகிம்சையை போதித்தது. அப்போ லைஃபுடைய 2 எக்ஸ்ட்ரீம் எண்ட் இருக்கு பாருங்க, ஒரு பக்கத்து அகிம்சை, இன்னொரு பக்கத்து அணுகுண்டு. இதை டீச் பண்ணியிருக்கிறது எது? பகவத்கீதை அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. எவ்வளவு பேச்சு, எவ்வளவு சூப்பரான ஒரு ஸ்பீச் பாருங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம் அண்ணாமலையை பேச சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல. அவ்வளவு இன்ஃபர்மேஷன் கொட்டி கிடக்குது அண்ணாமலையுடைய ஸ்டேஜ் ஸ்பீச்சில். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? மாருதி சுசுகி, குஜராத்தில் மாருதி சுசுகியுடைய EV vehicles உற்பத்தி ஆலையை PM தொடங்கி வச்சார்ல. இப்போ மாருதி சுசுகியுடைய தலைவர் என்ன அறிவிச்சிருக்காருன்னா, நெக்ஸ்ட் 6 இயர்ஸில் 70,000 கோடி ரூபாய் இந்தியாவில் முதலீடு பண்ண நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். ஆல்ரெடி 1 லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இதனால 11 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாயிருக்கு. அடுத்த 6 இயர்ஸில் இன்னும் அடிஷ்னலாக 70,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண இருக்கோம் அப்படின்னு மாருதி சுசுகி அறிவிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக்கு, DK Sivakumar இருக்கார்ல, கர்நாடகா துணை முதல்வர், அவர் அசம்பிளியில் RSS பாட்டை வந்து பாடியிருக்காரு. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிபேட் வந்திருக்கு. DK சிவகுமாருக்கு யார் எதிரி? DK Sivakumar காங்கிரஸுடைய துணை முதல்வர். DK சிவகுமாருடைய முதல் எதிரி யாரு? பாஜக கிடையாது, சித்தராமையாவுடைய கேங்கு. சித்தராமையா ஆதரவு மினிஸ்டர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா DK சிவகுமாருக்கு கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அசம்பிளியில RSS உடைய பாட்டை பாடிக்கிருக்காரு, ஓ 2.5 வருஷம் ஆட்சியை வந்து சித்தராமையா கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு, இப்போ 2.5 வருஷம் அவர் பதவி கேட்கிறாரு போல, பதவி கிடைக்கல அப்படின்னு இப்போ RSS உடைய பாட்டை பாட ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு இப்படி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க சித்தராமையாவுடைய ஃபாலோவர்ஸ். உடனே பதறி போய் DK Sivakumar என்ன பண்ணியிருக்காருன்னா மன்னிப்பு கேட்டிருக்காரு. மன்னிப்பு கேட்டதோடு மட்டும் இல்லாம காந்தி ஃபேமிலி தான், அதாவது நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, இவங்க தான், இவங்களுடைய இந்த ஃபேமிலி தான் என்னுடைய கடவுள், நான் அவங்களுடைய பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விளக்கம் கொடுத்திருக்காரு DK Sivakumar. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விஜய் இருக்காருல்ல, விஜய் பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு தெரியுமா? இன்ஸ்டாகிராமில் இந்த மதுரை மாநாடு வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுக்கு 10 மில்லியனுக்கும் அதிகமான லைக்ஸ் வந்து வந்திருக்கு. இது வரைக்கும் பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியிலேயே ஒரு கட்சி தலைவருக்கு இன்ஸ்டாகிராமில் இவ்வளவு லைக்ஸ் எல்லாம் வந்ததே கிடையாது அப்படின்னு தாவேக்காவினர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாரிதாஸ் என்ன எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காருன்னா, இது ஒரு முழுக்க முழுக்க ஸ்கேமு, கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இப்படி வந்து லைக்ஸ் வாங்கியிருக்காங்க. வாங்கின லைக்ஸில் 80% பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்ஸ்ல இருந்து, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், இது மாதிரி ஸ்டேட்ஸ்ல இருந்து தான் லைக் வந்திருக்கு. அப்போது போட்ஸை வச்சு லைக்ஸ் வாங்கியிருக்காங்க, இது ஒரு ஸ்கேமு அப்படின்னு மாரிதாஸ் வீடியோ வெளியிட்டிருக்காரு. இது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தது, பீகாரில் வாக்காளர் உரிமை யாத்திரை அப்படிங்கிற யாத்திரையை ராகுல் காந்தி நடத்திக்கிருக்காருல, அந்த யாத்திரையில இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அந்த யாத்திரையில ராகுல் காந்தி பேசுறதுல மேக்சிமம் அம்பானி அதானியை இழுத்து தான் பேசுறாரு. பீகார்ல ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து 65 லட்சம் பெயர்கள் நீக்கப்பட்டது அம்பானி அதானிக்காக தான், அவங்களுக்காக தான் இந்த 65 லட்சம் பெயர்கள்லாம் நீக்கப்பட்டுச்சு அப்படின்னு ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு மூலையில அது நடக்குதா? இங்க கேரளாவில் என்ன தெரியுமா நடக்குது? அதானி லாஜிஸ்டிக்ஸ் பார்க் அப்படிங்கிற அதை அடிக்கல் நாட்டி வச்சிருக்காரு கேரளா முதல்வர் பினராயி விஜயன். 600 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கேரளாவில் அதானி லாஜிஸ்டிக்ஸ் பார்க் அப்படிங்கிறது உருவாக இருக்கு. இது இந்த மூலையில நடக்குது. எல்லாமே இந்தி கூட்டணி தான். அப்ப இந்தி கூட்டணி பீகார்ல என்ன பேசுறாங்க? அதானி அம்பானிக்கு எதிராக பேசுறாங்க. இங்க கேரளாவில் அதே அதானியுடைய லாஜிஸ்டிக்ஸ் பார்க்க அடிக்கல் நாட்டி வைக்கிறாரு கேரளா சிஎம். கம்யூனிஸ்ட் தானே, எல்லாம் இந்தி கூட்டணி தானே. அப்போ இது மாதிரி முரண்பாடுகளுடைய மொத்த உருவமாக இருக்கிறதுனால தான் இந்த யாத்திரையை மக்கள் கண்டுக்கவே இல்லை. இந்த யாத்திரை கம்ப்ளீட் ஃபெயிலியர் தான், படுதோல்வி தான் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.